வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இந்த பதிவு நமக்கு நாம் மறந்துவிட்ட ஒரு செய்தியை ஞாபகப்படுத்துவதற்காக. இன்று உணவு எடுக்கும் பொழுது பெரும்பாலும் பிளாஸ்டிக் கவர்களில், பிளாஸ்டிக் பேப்பர் அல்லது பிளாஸ்டிக் இலை இதில் தான் செய்கிறோம், அல்லது தட்டுகளில் உண்ணுறோம். நமது முன்னோர்கள் பெரியவங்க வாழை இலையில் உண்டார்கள். ஏன் வாழை இலையில் உண்ண வேண்டும்? போரான் என்ற சத்து பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சத்து, வேறு நம்மால் தயாரிக்க இயலாது. மனிதனால் இதுவரைக்கும் தயாரிக்கப்படவில்லை போரான் அப்படின்னு ஒரு சத்து. இந்த சத்தை பிரபஞ்சத்திலிருந்து வாழை இலை எடுத்து வைத்திருக்கிறது. அந்த இலையில் உண்ணும் பொழுது அந்த சத்து நமது உடலுக்கு கிடைக்கிறது. சூடாக சோறை போட்ட உடனே இலை வந்து கருகிடும், பார்த்துருப்பீங்க. பச்சை, அந்த பச்சையம் வந்து நம்முடைய உணவில் கலந்துரும். அதிலிருந்து தான் அந்த சத்து நமக்கு கிடைக்கும். போரான் என்ற சத்து நமக்கு உடலுக்கு கிடைக்கிறது. இது நம்ம உடலுக்கு பலவித தனிமங்கள் தேவைப்படும் பொழுது இதுவும் ஒரு தனிமம் தேவைப்படுகிறது. இதை நாம தயாரிக்க இயலாது. வாழை இலை அதை தருகிறது. பிரபஞ்சத்திலிருந்து எடுத்து நமக்கு தருகிறது. ஒவ்வொரு உயிரினமும் மனிதனுக்காக படைக்கப்பட்டது என்பதை இதன் மூலம் அறிய முடிகிறது. பயன்படுத்துங்கள். உயிர்கொலை செய்வதை விட இது மாதிரி விஷயங்களை பயன்படுத்துவது மிகவும் நன்று, சாத்வீகமானது. மேலே விவரித்தால் நீண்ட கதையாகிவிடும். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.